அனைத்து மாணவர்களுக்கும் இனிய காலை வணக்கம். இன்னைக்கு பன்னிரெண்டாவது வகுப்பு கணக்கு பதிவியல் பாடத்துல ஆம், லாப நோக்கற்ற அமைப்புகளின் கணக்குகள் அப்படிங்கிற அந்த ரெண்டாவது பாடத்துல இருக்கிற பயிற்சி கணக்குகள்ல ஒன்னாவது கணக்கு பெறுதல் செலுத்தல் கணக்கு தான் நம்ம இப்போ போட போறோம். இந்த பெறுதல் செலுத்தல் கணக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு அஞ்சு கணக்கு கொடுத்துருப்பாங்க. அந்த அஞ்சு கணக்குல இருந்து ஒரு கணக்கு பப்ளிக்கு கண்டிப்பா அஞ்சு மார்க்ல கண்டிப்பா கேட்பாங்க. அதனால வந்து இதை கொஞ்சம் கவனமா வந்து கவனிங்க. நம்ம லெவன்த்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொக்க பேரேடு போட்டிருப்போம். ரொக்க பேரேடு அதாவது ஆஹ், உள்வருவனவற்றை பற்றுவை, வெளிச்செல்வனவற்றை வரவை என்ற அடிப்படையில் நம்ம ரொக்க பேரேடு போட்டிருப்போம். அதே போல துணை ஏடுகள்ல தனிப்பத்தி ரொக்க ஏடு போட்டிருப்போம். ஸோ பெறுதல் எல்லாம் what comes in, அதாவது உள்வருவனவற்றெல்லாம் பற்றுவை. காசு உள்ள வந்துச்சுன்னா பற்று பக்கத்தில் போட்டுக்கோ, காசு வெளியே போச்சுனாக்கா வரவு பக்கத்தில் போட்டுக்கோ. பெறுதல்களை பற்று பக்கத்துல, செலுத்தல்களை வரவு பக்கத்துல போட்டு கூட்டி டேலி பண்ணியிருப்போம். அதே கணக்கு தான் இங்க லாப நோக்கற்ற அமைப்புகளினுடைய கணக்குகள்ல பெறுதல் செலுத்தல் கணக்குன்ற தலைப்புல உங்களுக்கு வருது. ஸோ லெவன்த்தில் போட்ட ரொக்க பேரேடும் தனிப்பத்தி ரொக்க பேரேடும் தனிப்பத்தி ஆஹ், ரொக்க ஏடும் இந்த பெறுதல் செலுத்தல் கணக்கு மூணுமே ஒன்று தான் அடிப்படையில். அதனால இது ரொம்ப ஈஸியான கணக்கு. ஸோ இந்த முதல் கணக்கு என்ன சொல்றாங்கன்னா, கீழ் கொடுக்கப்பட்ட தகவல்களிலிருந்து குறிஞ்சி விளையாட்டு மன்றத்தின் ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்று ஆம் நாளோடு முடிவடையும் ஆண்டுக்குரிய பெறுதல்கள் மற்றும் செலுத்தல்கள் கணக்கை தயாரிக்கவும். ஸோ முதல்ல நம்ம தலைப்பு எழுதிடுவோம். குறிஞ்சி விளையாட்டு மன்றத்தின் குறிஞ்சி விளையாட்டு மன்றத்தின் குறிஞ்சி விளையாட்டு மன்றத்தின் ரெண்டாயிரத்தி பதினெட்டு டிசம்பர் முப்பத்தி ஒன்று, ஸோ முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆம் நாளோடு முடிவடையும் நாளோடு முடிவடையும் ஆண்டிற்கான பெறுதல் செலுத்தல் கணக்கு.
பெறுதல் செலுத்தல் கணக்கு. ஸோ இதுதான் தலைப்பு. இதை நம்ம என்ன பண்றோம்னாக்கா பற்று பக்கத்தையும் வரவு பக்கத்தையும் பிரிச்சுக்கிறோம். இது பெறுதல்கள், தொகை, தொகை. இது செலுத்தல்கள், தொகை, தொகை. இந்த பெறுதல் செலுத்தல் கணக்கு ஆரம்பிக்கிறப்ப தொடக்க ரொக்க இருப்பையும் தொடக்க வங்கி இருப்பையோடு கூட ஆரம்பிக்கணும். ஸோ இருப்பு கீக்கோ, இருப்பு கீக்கோ. ஸோ தொடக்க ரொக்கம் எவ்வளவு கொடுத்துருக்குறாங்க இதுல? கை ரொக்கம் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி பதினெட்டு அன்னைக்கு நாலாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. எவ்வளவு கொடுத்துருக்காங்க? நாலாயிரம் ரூபாய் கொடுத்துருக்குறாங்க. அதோட காசு உள்ள வந்தா பெறுதல்ல போட்டுக்கணும், காசு வெளியே போச்சுன்னா செலுத்தல்ல போட்டுக்கணும். அவ்வளவுதான் லாஜிக். சம்பளம் கொடுத்தது, காசு உள்ள வருமா வெளியே போகுமா? வெளியே போகும். சம்பளம் சம்பளம் எவ்வளவு கொடுத்துருக்காங்க அப்படின்னா மூணாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. அடுத்தது ஆயுள் உறுப்பினர் கட்டணம் பெற்றது, பெறுதல் தானே? ஆயுள் உறுப்பினர் கட்டணம், ஆயுள் உறுப்பினர் கட்டணம் எவ்வளவு காசு? பத்தாயிரம் ரூபாய். Life membership fees. அடுத்தது சந்தா பெற்றது, அதுவும் பெறுதல் தான், பதினஞ்சாயிரம் ரூபாய். சந்தா பதினஞ்சாயிரம் ரூபாய். வாடகை பெற்றதா? செலவு. அச்சு கட்டணம் செலுத்தியது எவ்வளவு? ரெண்டாயிரத்தி ஐநூறு.
பாதுகாப்பு
பாதுகாப்பு பெட்டக வாடகை பெற்றது, பெறுதல்ல பெற்றதுங்குது. பாதுகாப்பு வாடகை, பாதுகாப்பு பாதுகாப்பு பெட்டக வாடகை
ஆயிரம் ரூபாய்.
ஆயிரம் ரூபாய். அடுத்தது
தொடர் விளையாட்டு.
தொடர் விளையாட்டு போட்டி வரவுகள். அதுவும் நமக்கு வந்து காசு வாங்குறதுதான். தொடர் விளையாட்டு போட்டி வரவுகள்,
தொடர் விளையாட்டு.
விளையாட்டு போட்டி வரவுகள் எவ்வளோ? எவ்வளவு? பதினாலாயிரம் ரூபாய்.
தொடர் விளையாட்டு போட்டி செலவு.
தொடர் விளையாட்டு போட்டி செலவுகள்.
பத்தாயிரத்தி ஐநூறு.
தொடர் விளையாட்டு போட்டி செலவுகள் வந்து பார்த்தீங்கன்னா பத்தாயிரத்தி ஐநூறு. பத்தாயிரத்தி ஐநூறு.
முதலீடு வாங்கியது.
முதலீடு வாங்கினாலும் காசு வெளியே தான் போகும். ஸோ முதலீடுகள் வாங்கியது எவ்வளோ? இருபத்தையாயிரம் ரூபாய். அடுத்தது அவ்வளோதான். இப்போ எந்த பக்கம் அதிகமாக இருக்குதுன்னு நம்ம தோராயமாக கூட்டி பார்ப்போம். ஸோ பதினாலாயிரம், இருபத்தி ஒன்பதாயிரம், முப்பதாயிரம், முப்பத்தி ரெண்டாயிரம், நாற்பத்தி ஆறாயிரம் இருக்குது இந்த பக்கம். கரெக்டா? அந்த பக்கம் இது முப்பத்தி அஞ்சாயிரத்தி ஐநூறு, முப்பத்தி ஆறாயிரம், முப்பத்தி எட்டாயிரம், முப்பத்தி ஒன்பதாயிரம் தான் இருக்குது. இந்த பக்கம் தான் அதிகமாக இருக்குது. அப்போ இந்த பக்கம் எவ்வளோ அதிகமாக இருக்குதுன்னா பதினாலாயிரம், பதினஞ்சாயிரம், ப பதினஞ்சாயிரம், பதினஞ்சு, பதினஞ்சு, முப்பதாயிரம், முப்பத்தி ரெண்டாயிரம், நாற்பத்தி ரெண்டாயிரம், நாற்பத்தி ஆறாயிரம். நாற்பத்தி ஆறாயிரத்தை கொண்டு வந்து அப்படியே வரவு பக்கத்தில் போடுறேன். நாற்பத்தி ஆறாயிரம். அதில் இருபத்தஞ்சாயிரம், முப்பத்தஞ்சாயிரத்தி ஐநூறு, முப்பத்தி ஆறாயிரம், முப்பத்தி எட்டாயிரம், முப்பத்தி எட்டு, நாற்பத்தி ஓராயிரம் போயிடுச்சு. ஸோ இது நாற்பத்தி ஆறாயிரம். இது ஒன்று, ரெண்டு, மூணு, நாலுத்தையும் கூட்டினா நாற்பத்தி ஓராயிரம். ஸோ இந்த நாற்பத்தி ஆறாயிரத்துல நாற்பத்தி ஓராயிரம் கழிச்சாக்கா மீதி இருக்கிற பேலன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஐயாயிரம். அந்த ஐயாயிரம் தான் இறுதி ரொக்கம். ஸோ அங்கே இருப்பு கீக்கோன்னு போட்டிருக்கிற தொடக்க ரொக்கத்துக்கு நம்ம இருப்பு கீக்கோன்னு போட்டிருக்கிறோம். அதே போல் இறுதி ரொக்கத்துக்கு இங்கே இருப்பு கீயின்னு போட்டிருக்கிறோம். ஸோ இதுதான் வந்து ஐயாயிரம் தான் இந்த கணக்குக்கான விடை. ஸோ இந்த கணக்கு போட்டிங்கனாக்கா பப்ளிக்ல உங்களுக்கு அஞ்சு மார்க்.